வீரவாதி தேவை விழுந்து கும்பிடுறேன்.
வாழமா மூஞ்சி கூடாது.
இல்லப்பா, விழுந்து கும்பிடுறேன்.
பெரிய மகாசபை.
அபிஷேகா அம்புட்டு பொட்டலாவுல இருக்கு. நல்ல தரத புள்ளூர் எப்படிப்பட்ட ஊரு, இப்படியா பொட்டலா கிடக்கிறது? சூரிய சூரிய சுடுகாட்டு காவல் வீரவாகு தேவைன்னா நான் இந்த காஞ்சிபுரம் நகரத்தில் பெரிய பெரிய பணக்காரர் காசுக்காரர்லாம் இருக்கான். என்கிட்ட கடன்படாத எவனும் கிடையாது.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமாப்பா,
உங்ககிட்ட நாங்க எதுக்குங்க கடன் படுறோம்?
நீங்க என்ன கோட்டையை பிடிக்க ஆண்டாலும் கோட்டை கட்டி கட்டி வாழ்ந்தாலும் ஏன் இந்த கடனை என்கிட்ட கொடுத்து தீரணும்.
என்ன அப்படி?
என்கிட்ட வந்ததே ஆகணும்.
ஓஹோ,
ஆனா என்கிட்ட கொடுக்கலனாலும் என் புள்ள குட்டிகிட்ட கொடுத்து தீரணும். என்ன பாக்குறீங்க? அதுக்கு வட்டி கிடையாது. மூணை கொடுக்கணும்ப்பா, மூணை கொடுக்கணும்.
மூணா?
பாருங்க. கால்பணம் முளத்தண்டு முளத்துண்டு மூணு முழுக்கலைன்னா உங்கதி வேகாது.
கால்பணம் முளத்துண்டு பாய்க்கரிசி.
வாழ்க்கை மூணு முழுக்கலைன்னா உங்கதி வேகாது.
அப்படி சொல்றீங்களா?
எது பணம்? நாட்டுல ஆடு மாடு கோழி குஞ்சிய விலைக்கு வாங்கியிருக்க. நான் யாரை வாங்கியிருக்கேன்?
யாரு?
ஒப்பனைய வாங்கியிருக்கேன். ஐம்பத்தாறு தேசத்தாண்ட ஹரிச்சந்திரனை வாங்கியிருக்கேன். நான் யாரு?
அடடடா, அரை
நான் தான் உங்க இதை பிடிக்கிறேன். உயிரை உயிரை பிடிக்கக்கூடியவன் யாரு? அந்த யமதர்மன்.
பாயப்படக்கான
பாருங்க, அவன் அறிவேண்டிய கொஞ்சம் பேர் பயந்து வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. ஆமா, ஆனா ஐயா பேரை சொன்னா சுட்ட சுட்ட ரெண்டு ஊட போகாது, சுண்ணாம்பு கட்டிய நாய் நக்காது, வெந்து போகும்.
ஐயா பேர் சொன்ன. ஆமா, வெந்தோங்கள.
ஆகையினால ஊருக்குள்ள என்னைய பத்தி கேட்டு பாருங்க. போ
ம்
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க ஐயா, உங்களுக்கு
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கெல்லாம் செல்ல சொன்னாங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க ஐயா, உங்களுக்கு எல்லாம் செல்ல சொந்தக்காரு. அதுக்குள்ள பழகு
அதான் கபடிக்குள்ள கம்பு விட்டாங்க.
காலையில கல்லு குடிப்பேன்,
தள்ளி குடிங்க எங்க ஊருக்கா. காலையில கல்லு குடிப்பேன்,
அடுத்த கையில கஞ்சா அடிப்பேன்,
காலையில கல்லு குடிப்பேன், நடு பகலிலே கண்ண அடிப்பேன்.
காலையில விட்டு
சிங்கம்யா யாரு இந்த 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 இதுல யாரு செய்யறா?
இருக்கா?
குட்ட பையன் குள்ள பையன்னா
ஓ, குட்ட பையன் குள்ள பையனா, குட்ட பையன் குள்ள பையன், ரெண்டு பட்டாணிக்கு சொந்தக்காரன். குட்டியாத
பல பல கழிவுடு பெரியப்பு. எந்த வீரம் சூப்பர் போடியா
மோதிரத்தை கழட்டி
அப்போ ஏத்திக்கிறேன்
இதெல்லாம் பழைய பழைய கம்பெனி.
போதையை ஏத்தினாதான் சொல்லுன்னு இருக்கும்.
இங்க இருங்க. இந்த மாட்டு தரவர் எங்க அண்ணன் பப்புன்னு இருக்காரு, அவர் கூட இந்த குத்து குத்த மாட்டாரு.
சரி போ. ஏய் அந்த போவாதே போடுற ஒன்று மூணு ஒன்று டேய் ஆரியா கடையில
அவர் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். காலையில போனா தூங்க மாட்டாரு எங்க அண்ணன். எப்படி இன்னைக்கு சந்தை பல்ல வட்டி பார்ப்பாங்க.
தரையில பார்த்துருவேன் செவ்வாய்க்கிழமை சந்தையில சந்தையில பார்த்துருவேன். அவரே மாட்டுறேன்.
அரிகளைய கழுத்து
ஆறு கலையம் கள்ளு தண்ணி, அது பச்சை தண்ணி,
மாட்டு மாட்டு இது பண்றாரா?
வீரமுக கள்ளு தண்ணி
அம்பளத்தடியா?
வீரமாக கள்ளு தண்ணி.
ஆற பூமி ஆற்றுவேன் என் மகனே. ஏ ராமே, இந்திரலோகம் எதுக்கு தெரியுதுப்ப?
என்ன பேர்லாம் சொல்றீங்க?
கையில கைக்குள்ள தெரியுதே. ஏ ராஜா, கம்பெனியில நாங்க ஒரு வாட்டியில சாப்பிட்டாரு.
ஆமா ஆமா, அதை உண்மையா ஒத்துக்கிறேன்.
அம்மா
நீண்ட ஆயுள் அவ்வளவுதான்.
ஏ ராஜா, ஏப்பு
ஏப்ப நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கரிச குளத்துல இருந்து
அருணகுலத்துல தாண்டா வரேன். ஏய் ஓ ஊரு என் ஊரு,
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? அதை அதைத்தான் கேட்டேன்.
நான் தேவலோகத்திலேருந்து வந்திருக்கேன்டாப்பா. மயானத்துல குடி தாக்குறேன்.
மயானம் எங்க இருக்கு?
காஜுவா நகரத்துல சுடுகாட்டுல இருக்கு.
காசு எத்தனை?
பூஞ்சோலையில இருக்கு. முன்ன போயிருந்தவங்கள உனக்கு தெரியும்.
அவனுக்கு என்ன தெரிய போகுது, சின்ன பையன்.
ஏய் ஏய் ஏ மூதாவி, நான் கேட்கறது சொல்லு. காசி எத்தனை வீதிகள்?
டேய் அம்மாட்டே அம்மாட்டே விடுறான விரல. டேய் எழுபது கால சுட்டதை விட அதை தெரியுமா?
நான் கேட்டது வீதி தான் கேட்டேன்,
நீ எல்லாம் ஒரு மகா மனுஷன் கேள்வி சொல்லி நான் சொல்ல உனக்கு
உங்களை கேட்கல.
எல்லாம் சொல்லுவேன்டா.
வீதி எத்தனை கேட்டு?
நாங்கெல்லாம் அதுவே ஊறி வந்தாலும் ஏன்ட்ட நீ விதை ஓடுற போற.
நாக
ராசா, உன்னால எத்தனை பேர் ஓட்டாண்டியா போயிருக்க. மண்ணை விடுற, மனையை விடுற, பொண்ணை விடுற, பொருளையும் விடுற, குப்பையில விழுந்து மானத்தையும் விடுற, உன்னைய விடுறாங்க.
மல்லிகைப்பூ மணக்காது. இது இருக்கியா? எவ்வளவு வச்சிருந்தாலும்
எப்ப
உனக்கு இருக்கிற மதிப்பு யாருக்கும் கிடையாது. ஏ ராசா, ஆமா, எப்ப குடி குடியை கெடுக்கும்
எரிச்சு பெண்ணை வந்துட்டே இருக்குங்க.
ஆமா,
வாஸ்துவா.
பிடிஆர் போயிட்டு
குடி என்ன? குடி இல்லாதவன் எப்படி இருக்க முடியும்? பொண்டாட்டி புருஷன் குடும்பம் நடத்தாம குடி எப்படி இருக்க முடியும்?
நானே
குடி உடல் நலத்தை கெடுக்குமா? எழுதி போட்டிருக்கான் பொருளை வாஸ்துவா. என்ன மஸ்துக்கு அதை விற்கிற?
ஆ
அந்த உற்பத்தி பண்றவனை நிப்பாட்ட வேண்டியதானே? அப்புறம் இருந்தது இல்லைன்னா நம்ம குடும்பமா?
நீங்க இப்படித்தான் சொல்றீங்க, அப்புறம் காலையில போயிடுறீங்க கடைக்கு.
ஆமா, ஆகையினால குருநாதனை வணங்கணும்.
நீ மட்டும் நீ மட்டும் கரச குளத்துல இருந்து திருப்பணம் வர்ற.
நான் அந்த பழக்கம்லாம் இல்லடா பப்பனு.
ஏய், சும்மா சொல்லாத.
போதை ஏறிச்சா? போதை ஏறிச்சா?
ஒரு கோட்டை அடிக்கு உள்ள ஊத்துது.
ஒரு ஓட்டும் கொடுக்கலையே அப்ப நந்த கோபால்.
மாமா ஒரு கோட்டு கொடுத்து
சிவப்பு போட்டு
முத்தமிழில் மூன்று மரம். முத்தமிழ் என்ன? ஐயா நல்லா கேளுங்க. முத்தமிழ் என்ன? இயல் இசை நாடகம் என்பது முத்தமிழ்.
ஆஹா.
அதில் முக்கணியும் காட்சி மரம்.
முத்தமிழும் சேருமிடம்.
முக்கணின என்ன? மா பலா வாழை என்று சொல்லப்பட்ட முக்கணியும் காட்சி மரம். இந்த மரம் யாரு கேட்டது தெரியுமா? முன்னவனே கேட்ட மரம். முன்னவன யாரு? மூலப்பொருள் விக்னேஸ்வரர் சூரியூர் கனக சபாபதி பிள்ளை. அவருக்கு ஏற்ற மரம். இந்த மரத்தை வச்சவன் யாரு தெரியுமா?
எப்ப ஒரு நிமிஷம், உங்க வாத்தியாருக்கே நீ தான் நம்மளை வாங்கி கொடுத்த.
அதெல்லாம் நாம அந்த பழக்கம் வச்சுக்கல. ஊடாவுல ஊடாவுல விட்டு இல்லாமல கதையை ஓட்டுறியா?
இப்படி எல்லாம் கம்பெனியில வச்சிடக்கூடாது.
அவனை தூக்கி விட்டுறேன்.
அவசியம்
என்ன என்ன இந்த இந்த நேரத்தில் என்னை தூக்கிறதுக்கு வேற ஆள் வரும், இன்னொரு ஆள் திறந்து வரணும்.
எதுல விட்டேன்? எங்க இருந்து ஏன்னு தாண்டா நீ வந்து சேரணும்.
அப்படி இருக்கச்சே
முன்னபடி கெட்ட மரம் அத மூவேத தோற்று மரம். மூவேத தோற்று மரம்.
நம்ம முன்னாடி கூப்பிடுங்க.
இந்தாங்க நான் கூப்பிட்டுருவேன்.
நம்ம கொண்டாடி
நமக்கு ரெண்டு பொண்டாட்டி போ.
ரெண்டு சம்சாரமா?
ஆமா, மூத்தவர் கோமலா, இளையவர் வேறு சாமலா. அப்போ ராமு மூத்தவளை கட்டி கொண்டு வந்தேன். அவ தூக்குனா பாரு வலது காலத, அவ காலை தூக்கணும்னா ஏறிச்சு போ.
சரி, எதை எது
ஆடு மேல ஆடு ஏறிச்சு, குட்டி மேல குட்டி ஏறிச்சு, குஞ்சு மேல கோழி ஏறிச்சு, கோழி மேல குஞ்சு ஏறிச்சு, அப்படியெல்லாம் இருந்துச்சு.
சரி, இந்த பிள்ளை மேல
இந்த இலையோட கட்டிலையும் பாவி பயகா அவ தூக்குனாடா,
அம்மா பொண்டாட்டி கூப்பிடு.
ஏப்பா, இந்த பிள்ளை மேல யாரு?
அவ தூக்குனாடா, இடது காலை தூக்கி வச்சுட்டாளா.
காசு போனா அப்படி.
ஆடு கண்டதுல அது கிடையாது, மாடு கண்டதுல மதுரை கிடையாது. இருந்தாலும் அவ ஒரு கிளி இழுப்ப, அவ இதை பார்த்துக்கிட்டே இருப்பேன் முகத்தவே.
அதே வாய் வெடியுது.
அவளை எதுக்க வச்சு அடிப்பண்டா?
எதுக்கு வச்சா?
ஒரு முட்டி குழுனாலும் ஒத்தையில் அடிப்பேன். கண்டா வர சொல்லுங்க பேர்.
கண்டா வர சொல்லுங்க, கையோடு கொட்டி வருங்க.
ரெடி? நீங்க ரெடியா? நான் ரெடி. நீங்க ரெடியா? நான் ரெடி. நீங்க ரெடியா? நான் ரெடி. நீங்க ரெடியா? நீங்க ரெடியா? கித்து அடிக்க நான் ரெடி. நீங்க
ரெடி.
அப்படியே சாப்பிடலாம். நீங்க ரெடியா?
ரெடியா? நான் சின்னதா வந்திருக்கேன். என் வீட்டுக்கார பாத்தீங்களா?
ஏமா உனக்கு எத்தனை குழந்தை?
எனக்கும் குழந்தை இல்லையே.
ஏன் இல்ல? இப்படி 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 இருந்துகிட்டா குழந்தை இல்ல?
இல்லையே. எப்படி இருக்கேன்?
ஆளு செப்பு சிலையாத்தான் இருந்துகிட்டு குழந்தை இல்லைன்னா எப்படி?
கால் உடஞ்சி வச்சுல, அதனால பிள்ளை இல்ல.
காலை உடைக்கிறதுக்கு
கால் உடஞ்சி வச்சதுனால பிள்ளை இல்ல. சரி, என் புருஷனை பாத்தீங்களா?
புருஷன் குடிச்சுட்டு ஓரமாச்சு ஓரம்.
என்ன நேரம் பார்த்தாலும் வாயில வச்சுக்கிட்டே இருக்கணும் அந்த ஆளுக்கு.
ஆமா, குடிக்கிறதா ஆயில வச்சுக்கிட்டே இருப்பாரு.
சாராய பாட்டில, சாராய பாட்டில. இன்னாரு பையன் என்னாரு?
பாரு, இப்ப எப்ப வந்துட்டு உன்னை
பேர் சொல்ல மாட்டீங்களாக்க?
பேர் சொல்லக்கூடாதுல.
புருஷன் பேரு
சாமி, கீர்த்தி வாங்கிட்டு வாப்பா. ஏன்
கால் வலிக்குது, கால் வலிக்குது, சுத்தமா ஆடல. ஆமா, சுத்தமா ஆடல. கால் வலிக்குது, கால் வலிக்குது.
கீர்த்தி வாங்கிட்டு வாப்பா உங்க சின்ன கிட்ட ஊறுகாய் கீர்த்தி
இந்த நேர இந்த
தொட்டுக்கிட்டு
கொல்லங்குடி கருப்பா
என்னத்தை போய் நாங்க வாங்கி கொடுக்குறது?
கொல்லங்குடி கொல்ல கொல்லங்குடி தானே?
இல்லடா, உன்னை எதுக்கு வச்சிருக்கேன்?
கருப்பாய் வைத்தானே?
வாங்காந்துக்கு முன்னால உன்னை நான்
ஆமா ஆமா, பூவெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, இதை மட்டும் எங்களை வாங்கி கொடுக்க சொல்றேன். போயா பொண்டாட்டிய பார்த்தேன்.
கொல்லங்குடி கருப்பாய் வைத்தானடா? டேய் டேய் தவளை, கொல்லங்குடி கருப்பாய் வைத்தியா? கொல்லங்குடி கருப்பாய் வைத்தியா? கொல்லங்குடியாண்டா, கொல்லங்குடியா?
வாங்க வந்திருக்கவன்.
யோ, இன்னாரு பையன் என்னாரு?
கொல்லங்குடியா?
ஐயா பையன், ஓடியா பையன், என் பெரிய முன்னேற்றமா எல்லாரும் வாங்கப்பா.
கொல்லங்குடிடா,
கண்ணைக்கு மேல பூ
கருப்பாய் வைத்தியான்னு கேக்குறேன்.
எப்படி பெய்யுது?
ஆஹா.
நான் தான் சின்னதா வந்திருக்கேன்.
அடி பொண்டாட்டி, யாருக்குடா பொண்டாட்டி? அடி பொண்டாட்டி மானே.
பொண்டாட்டி மானே பெரிய முள்ள கண்ணாட்டியா எல்லாமே முடிச்சவனாம் வேண்டி வேண்டி மானே சிந்தையெல்லாம் மயங்கி வேண்டி தேனே.
அடுத்தாப்புல இந்த வேஷத்தை போட்டுருவோம்டா நம்ம.
ஏப்பா பெரியப்பா எப்படி ஜோடி நல்ல பொருத்தம் இல்ல?
ஏ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கடிச்சாங்க
இப்படி ஜோடி அமைச்சிருக்கா மாதிரி கோபால் எப்படி
பைபாஸ் ரோட்ல விட்டு பாப்பமா.
பெரிய கனமான கேட்டாங்களா?
பூஞ்சிட்டு மாடு பூஞ்சிட்டு.
கனமான ஆளுகளை கேட்டதுக்கு ஒழுக்கமான ஆளை போட்டுக்காங்க. ஜோடிக்கு ஜோடி அடி அல்ல.
இதுக்குன்னு ரொம்ப போட்டு பச்சை பிள்ளை போட்டு அமுக்காதப்பா, அவன் கண்ணு கல்யாத பிள்ளைய.
ஜோடிக்கு ஜோடி அடி அல்ல.
எனக்கு ஏத்த ஜோடி
புதிட்டால்
நைட்டு இங்க படிக்க பண்ணாப்புல நைட்டு பண்ணா இங்க ஜோடி விடுங்க. சரி, அங்க போய்
நீ முன்னால போ, நான் பின்னால வர்றேன். அதனால முன்னால போடி நான் பின்னாலே வரேன்.
முன்னாலே போப்பான பின்னாதான் போவேன்.